என் அன்பு தங்கமே, உன் சாய் தெய்வம் உன் வீட்டு வாசலுக்கே வந்து விட்டேன். நீ எதை எதிர்நோக்கி காத்திருந்தாய்? காலங்கள் மட்டும்தான் கடந்து கொண்டு செல்கிறது. நமக்கானது ஒன்றும் நடந்த பாடில்லை. நமக்காக யாரும் இல்லை, யாரும் இல்லை என்று நீ உன்னை வருத்தி கொண்டு இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. இனி உனக்கான விஷயத்தில் உனக்கு மிக பெரும் உதவியை செய்து தருவதற்காக வந்து இருக்கின்றேன். இறுதி பக்கம் இதுதான் என்று நீ தீர்மானித்து விட்டு உனக்கான செயலை செய்து கொண்டு இருக்கும்போது நான் உனக்கான வெற்றியை தராமல் இருந்து கொண்டு இருப்பேனா? என் பிள்ளைகளுக்கான வாழ்க்கையில் உனக்கு தருணத்தை, நல்லதொரு பயணத்தை தருவதற்காக வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, உன் இரத்த உறவான ஆன்மா உன் வீட்டு வாசலுக்கு வெளியே நின்று கொண்டு உனக்காக உதவி செய்வதற்காக இங்கு காத்து கொண்டு தான் இருக்கின்றாய். நதியாய் ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லை, அதற்கான பலனும் இங்கு வந்த பாடில்லை என்று நீ யோசிக்காதே. கற்கள் உன் மீது வீசப்பட்டாலும் அந்த விமர்சனங்களை நினைத்து எல்லாம் நீ கண் கலங்கி கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னை நெருங்கியவர்களும் தான் உனக்காக இங்கு என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னையே நீ பலவீனம் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். உனக்காக உதவ யாரும் இல்லை என்று தானே நீ நினைத்து கொண்டு இருந்தாய். இதோ உனக்கான உதவினை செய்வதற்காக இப்பொழுது இந்த அப்பன் ஆனவன் வந்து கொண்டு இருக்கின்றான். இந்த சாய் தேவன், இந்த இரத்த உறவான ஆன்மாவும் வந்து இருக்கும் போது ஏன் எதற்காக நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? அழாதே, தொடர்ந்து எழுந்து கொண்டே இரு. விழ விழ எழுந்து நின்று கொண்டே இருப்பாய். நிச்சயமாக உன் முயற்சிக்கான பொறுமைக்கான பலனை நான் தருவதற்குத்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ இங்கு மிக உயர்ந்த நட்சத்திரமாக வாழ்வதற்கான எல்லா நிலையும் சாதகமாக மாற்றி தருவதற்கு உன் இரத்த உறவான ஆன்மாவும் உனக்காக இங்கு உன்னை தேடி வந்து இருக்கும்போது என் தங்கமே, உன் மனதில் எந்த விஷயத்தை நினைத்தோ நீ அழுது கொண்டே இருக்கின்றாய். அழாதே. உன் அழுகைக்கும் கண்ணீருக்கும் விடை கொடுக்க, உன் கவலைக்கும் கண்ணீருக்கும் முற்றிலுமாக முடிவுரை கட்டி நான் உனக்கான வெற்றியை தரத்தான் போகிறேன். தோல்வியால் இங்கு களைப்படையாமல் உடனே எழுந்து நடந்துவிடு. இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை இங்கு புதைத்தே விடும். நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லை என்று நீயாகவே உன் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டு இருக்காதே. நீ சரியில்லை என்பதுதான் உண்மை. என் ஐயனே, என் அப்பனே, என் சாய் தேவனே என்னை இப்படி சொல்லிவிட்டால் நான் எப்படி என் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும் என்றுதானே கண் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். கண் கலங்கும் போதெல்லாம் வலிகளை உணர்ந்து கொள்கிறாய். அது கண்ணீராக சிதறும் போதுதான் வலிகளின் நினைவோ உன் மனதிற்குள் உணர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அத்தனையும் தாண்டி உனக்காக உன் வலிகளை பொறுத்து கொள்வதற்கான பக்குவத்தின் தைரியத்தையும் உன்னப்பன் உனக்காக இங்கு தந்து கொண்டிருக்கின்றான். அந்த தருகின்ற விஷயத்தை இனி உனக்கு நிரந்தரமானதாக நிலையானதாகத்தான் இருக்கப் போகிறது. வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியம் இருக்க வேண்டும். எவ்வளவு உயர்வாக உன் லட்சியத்தை நீ வைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு உயர்வாகத்தான் உன் கனவை நோக்கி நீ பயணிக்க முடியும். இதுதானே, இவ்வளவுதானே, இதை இன்றே செய்து விடலாம் அல்லது நாளை செய்து விடலாம் அல்லது நாளை மறுநாள் செய்து விடலாம் என்று நாட்களை கடத்தி கொண்டு இருக்கவே வேண்டாம். உன் நாட்களை கடத்தி கொண்டு இருப்பதனால் இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. என் பிள்ளைகளுக்கான தெளிவினையும் என் பிள்ளைகளுக்கான நல்ல விஷயத்தையும் நான் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் ஏங்கி யோசிக்காதே. உன் மனதில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு என் தங்கமே, நீ யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கு நல்லதை தருவதற்கு இந்த அப்பன் சாய் தேவனை இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னை மற்றவர்களிடம் கையேந்தி நிலைக்கு நான் வைக்கப் போவதே கிடையாது. பார்க்கும் கண்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், உனக்கான குறைகளை மட்டும்தான் இங்கு சொல்லிக் கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். அந்த பாதையினும் கடந்து வந்து உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ செயல்படுத்தி கொண்டே இரு. எல்லா நேரத்தையும் நான் சரி செய்து உனக்கான சூழலை தருவதற்காகத்தான் இப்பொழுது உன்னப்பன் நான் வந்து இருக்கின்றேன். எல்லாம் தெரிகின்றது என்று நீ நினைத்து கொண்டு இருப்பதை விட எல்லாவற்றையும் என்னப்பன் பார்த்து கொள்வான், என் சாய் தேவன் பார்த்து கொள்வான் என்பதில் நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. நதி போல் ஓடிக்கொண்டே இரு. வெற்றி ஓரிடத்தில் காத்திருக்கும் கடலாக எந்த விதமும் பயமும் இன்றி நீ உனக்கான சிந்தனையை உன் குறிக்கோளுடன் இங்கு இழிவுபடுத்திக் கொள்வோரை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. அதையும் தாண்டி உனக்கான சிறகுகள் விரித்தால்தானே வானம் உன்வசமாக செயல்படும். என் தங்கமே, உன்வசமாவதற்கு நீ செயல்பட தொடங்கினால்தான் உன் இலக்கை நோக்கி இங்கு நகர்ந்து கொண்டு இருக்க முடியும். விழிக்கும் போதே நீ உனக்கான விஷயத்தை திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டே இரு. நல்ல மனநிலையில் வைத்து கொண்டே இரு. உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி நீ இங்கு ஆழமாக சிந்தித்து கொண்டிருப்பதை விட அவர்களையும் சேர்த்து மகிழ்வாக இருப்ப திட்டமிட்டு கொண்டிரு. நிச்சயம் எதுவாயினும் கடக்க பழகு. எல்லாம் சிறிது காலம்தான். உனக்கான வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கத்தான் போகிறது. எந்த சந்தர்ப்பத்தை நீ எதிர்நோக்கி காத்திருந்தாயோ எந்த விஷயத்தை நீ எதிர்நோக்கி இங்கு காத்து கொண்டு இருந்தாயோ அது உனக்கே உனக்கென்று நிரந்தரமானதாகத்தான் வந்து சேரும். நீ நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரியே நான் தரத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கை என்பது உனக்காக உனக்கே உனக்கென்று ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றேன். ஓய்வின்றி நீ இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் இருக்க வேண்டாம். நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு, ஜெயித்து விடலாம். விடியல்தான் வந்து கொண்டே இருக்கின்றது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டே இரு. உனக்கான தருணத்தை உனக்காக நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டிருக்க வேண்டாம். நடப்பது எதுவாயினும் உன் இரத்த உறவான ஆன்மாவை அதை பார்த்து கொள்வார். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் நிஜமாக்குவதற்கு வந்திருக்கும் போது உன் முன்னால் சென்று கொண்டு இருக்கும் தடைகளை நினைத்து எல்லாம் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். தடைகளையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தை இங்கு நெருங்கிவிட்டாய். நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லது நடப்பதற்கு நானே இருந்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்து என் பிள்ளையை நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? வெற்றிக்காக காத்திருக்கின்றாய் அல்லவா? அந்த வெற்றியே இந்த இரத்த உறவான ஆன்மாவும் நானும் சேர்ந்து உனக்காக தர வந்து இருக்கும் போது இனி எல்லாம் சர்வமும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ சகலத்தையும் பெற்று இனி சந்தோஷமாக மாறுவதற்கான நேர காலத்தை நெருங்கிவிட்டாய். கஷ்டங்களையும் காயப்படுத்தியதையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. எதுவுமே நிரந்தரமில்லை. அப்படி இருக்கும்போது உன் கஷ்டத்தை கொடுத்தவர்கள் மட்டும் நிரந்தரமாகி விடுவார்களா என இல்லை. இதுவும் மாறி போகும் நிதர்சனத்திற்கு எல்லாம் பழகத்தான் போகிறது. யதார்த்தத்தை புரிந்து கொள். எதிர்நீச்சல் போட கற்றுக்கொள். எல்லாம் உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.